வணக்கம், நான் தேவா. நான் ஒரு செயலை செய்கிறத தள்ளி போடுறேன், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். இதிலிருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் இதை என்னால் செய்ய முடியலை. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது பொதுவாக என்கிட்ட அடிக்கடி கேட்கப்படுற கேள்விகள். ஒரு காலத்தில் எனக்குமே இந்த கேள்வி இருந்தது. அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், எப்படி அதிலிருந்து வெளியில் வந்தேங்கிறத உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய பார்வையில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு தள்ளி போடுற மனநிலைமையை உருவாக்குறதுல. அதில் முதல் விஷயம், நாம் எந்த விஷயத்தை தள்ளி போடுறோமோ அந்த செயலை செய்யக்கூடிய ஆர்வம் நம்மக்கிட்ட இல்லை. காரணம், அந்த செயல் அந்த அளவுக்கு முக்கியமானதாவோ இல்லை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காவோ இருக்காது. மற்ற செயல்கள் எல்லாத்தையுமே நல்லா எப்போ தேவையோ அதை கரெக்டாக செய்வோம், ரொம்ப இன்வால்மெண்ட்டாக செய்வோம். ஆனால் இந்த செயல்களை, ஒரு குறிப்பிட்ட செயல்களை மட்டும் நம்மளால் உடனே செய்ய முடியாது. உடனே நாளைக்கு பார்த்துக்கலாம். அப்போ இதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய மனசுக்கு இது ஒரு ஈர்ப்பை கொடுக்கல, ஒரு ஆர்வத்தை கொடுக்கல. இது ஒரு முதல் காரணம் நம்ம சில விஷயங்களை தள்ளி போடுறதுக்கு. ரெண்டாவது காரணம்னு பார்த்தா நமக்கு எனர்ஜி இல்லை அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே நம்ம உடம்புல எனர்ஜி பற்றாக்குறை ஏற்படும் போது தான் நாம் எல்லா விஷயங்களையுமே தள்ளி போடுவோம். ஒன்று ரெண்டு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு செயல்கள் செய்வோம். அதாவது ஒரு 100% நம்மளால் செயல் செய்ய முடியும்னா நாம் ஒரு 10-15% செஞ்சுட்டு 85% விஷயங்களை தள்ளி போடுவோம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல சக்தி பற்றாக்குறை ஏற்படும். அதாவது நம்மளுடைய சக்தி நிலையை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. இதுக்கு என்ன காரணம்னா, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம உடம்புல இருந்து ஒரு சக்தி செலவாகும். அதில் ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய சிந்தனைகளுக்கு. நமக்கு தேவையில்லாத இந்த அதீத சிந்தனைகள், அதாவது ஓவர் திங்கிங்னு சொல்லுவோம் இல்லையா, டிப்ரெஷன், மன அழுத்தம், இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற அந்த சக்தியை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால கிட்டத்தட்ட 80-85% சக்தி நம்மளுடைய தேவையில்லாத மன செயல்பாடுகளுக்கு விரயமாகிக்கிட்டே இருக்கும். இதனால நீங்கள் வெளியில போய் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியமில்லை. நீங்கள் எவ்வளவுதான் ஸ்டபனாக நான் செஞ்சே ஆகணும்னு வலுக்கட்டாயம் பண்ணாலும் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், அதுக்கு மேலே இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய முடியாது. அப்போது சக்தி பற்றாக்குறை இரண்டாவது காரணம். இந்த ரெண்டு காரணம்தான் அதிகபட்சமாக நான் பார்க்கறது ஒரு விஷயத்தை தள்ளி போடுறதுக்கான காரணங்கள். இந்த காரணங்களில் உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத பாருங்க. இப்போ நம்ம அதுக்கான தீர்வு என்னன்னு பார்க்கலாம்.
முதல் விஷயந்தான் உங்களுக்கு காரணம். அதாவது ஒரு சில விஷயங்களை நான் நல்லா பண்ணுறேன், ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் தள்ளி போடுறேன் அப்படின்னா, நீங்கள் தள்ளி போடுற விஷயங்களுடைய செயல்களுடைய விளைவுகளை பாருங்கள். அந்த விளைவுகளுடைய பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குங்கிறத பாருங்கள். ஏன்னா நாம் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும்னு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலை, அது ஆர்வமாக இல்லை அப்படின்னாலும் நம்ம அதை செய்யணும்னு நினைக்கிறோன்னா அதோட முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி நாம் பார்க்கும்போது நிச்சயமாக அதை செய்யக்கூடிய ஒரு உந்துதல், ஒரு ஆர்வம் நமக்கு ஏற்படும். ஏன்னா நம்ம எல்லா நேரமும் பிடிச்ச விஷயங்களை மட்டுமே செஞ்சிட்ருக்க முடியாது. வாழ்க்கை நம்மளை அப்படி அனுமதிக்கிறதும் இல்லை. அதையும் தாண்டி நீங்கள் வெற்றிகரமாக இருக்கணும்னா ஒரு செயலுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதுவும் முழு மனசோட நீங்கள் செய்யும்போது நீங்கள் எப்போவுமே வெற்றிகரமாக இருக்கிறத தவிர்க்கவே முடியாது. ஸோ அந்த அடிப்படையிலையும் நாம் இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். அதனால நீங்கள் எந்த விஷயத்தை தள்ளி போடுறீங்களோ அந்த விஷயத்துடைய நோக்கத்தை பாருங்கள், அதோட விளைவை பாருங்கள். நிச்சயமாக அதை செய்யக்கூடிய ஒரு ஆர்வமும் உந்துதலும் நமக்கு வரும், நம்மளால் செய்ய முடியும். இதை பற்றி வெறுமனே நமக்கு பிடிக்கலைங்கிற ஒரு எமோஷ்னல் கண்ணோட்டத்திலே நம்ம இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் அதை செய்ய முடியலை, தள்ளி போடுறோம். நல்லது. ரெண்டாவது நாம் சொன்ன விஷயந்தான் உங்களுக்கான காரணம். அதனால தான் நீங்கள் செயல்களை தள்ளி போடுறீங்க அப்படின்னா இந்த சக்தி குறைவு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஆனால் அதுக்கு நாம் முதல்ல நம்ம மனசில் நடக்கிற இந்த தேவையில்லாத எண்ணங்களை, அதீத ஓட்டங்களை நிறுத்தணும். இதை நிறுத்துறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், என்ன பண்ணாலும் எனக்கு அந்த மன அமைதி கிடைக்கலன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன வழி இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு இந்த வழிமுறை என்னன்னு தெரியும். நான் மறுபடியும் அதை சொல்கிறேன். ஒரு காகிதத்தை எடுங்க, உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. எதையுமே ரியலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வெறும் புலம்பல்களாக எக்ஸ்பிரஸ் பண்ணால் மட்டும் போதும். ஏன்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே, அந்த உணர்வுகள் எல்லாமே வெறுமனே வெளிப்படுறதுக்காக மட்டும்தான் நம்மளை உந்துது, வேற எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. அதனால அந்த எண்ணங்கள் எல்லாத்தையுமே எழுதி அந்த பேப்பரை எரிச்சு போடுங்க, இல்லை துண்டு துண்டாக கிழிச்சு குப்பையில் போடுங்க. இதை 2 அல்லது 3 நாள் செய்யும்போது தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே அனுமதிக்கப்பட்டு உங்களை விட்டு வெளியே போகிறத உங்களால் உணர முடியும். அதனால மன அமைதியையும் நிம்மதியையும் நீங்கள் உணர முடியும். இந்த விஷயங்களை, இந்த செயல்முறையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக அமைதி கிடைக்கும். இந்த அமைதிக்கு அப்புறம் உங்கள் எனர்ஜி லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறதை உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் இயல்பாகவே தேவையான செயல்களை தேவையான நேரத்தில் ரொம்ப இலகுவாக செய்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப எஃபோர்ட்லாம் போட்டு நம்ம செய்யணும் அப்படி இப்படின்னு மோட்டிவேஷன்லாம் நமக்கு அப்போ தேவைப்படாது. நம்மளால் நிச்சயமாக இதை எளிமையாக செஞ்சுக்க முடியும்.
அதையும் தாண்டி மனசை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது, அது எந்தெந்த மாதிரியான விஷயங்களில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெளிவாக உணரணும்னு நினச்சிங்கன்னா மனசை கட்டுப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறதுல 3 காணொளி நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட பிரபஞ்ச தியானம்னு ஒன்று இருக்குது நம்ம சேனலில். அந்த ஒரு அரை மணி நேர தியானமும் இருக்குது. அது தினமும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா அது வெறுமனே நம்மளை பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடம்புல நமக்கு ஏற்படுற அந்த சக்தி பற்றாக்குறையை தீர்க்கிறதுலையும் நமக்கு ரொம்ப அதிக பயனுள்ளதாக இருக்கும். அதையும் முயற்சி பண்ணுங்கள். தள்ளி போடுறதுக்கான விஷயங்களை பற்றின ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதையும் தாண்டி வேறு சில கேள்விகள், இது சார்ந்த சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான அதை சார்ந்த கேள்விகளுக்குரிய பதில்கள் கண்டிப்பாக வீடியோவாக வெளிவரும். நல்லது. இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதோட உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய நன்றிகள் கோடி.